மக்களே, இப்போ போலீஸ் பரிதாபங்களில் இன்னொரு நிகழ்வை பார்க்க போகிறோம். இறந்து போன நபரை வந்து பிரேத பரிசோதனை இருக்கு, அதுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும் இல்லையா எல்லா அரசு ஆஸ்பத்திரிலையும். அங்கே போய் அட்மிஷன் பண்ணிவிட்டு பெண் காவலர்களாக இருந்தால் அவங்க இரவு பூரா அந்த பாதுகாப்பு அலுவலருக்கு அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். அந்த பிணவரைக்கு நேர் எதிர்த்தாக்கில் ஒரு பத்தடி தூரத்தில் ஏதோ ஒரு சேர் கிடச்சா சேரு, அப்படி இல்லைன்னா தரையாக இருந்தால் கூட ரொம்ப நேரம் நாங்கள்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது, உட்காந்துருப்போம். பக்கத்துலேயே இந்த இறந்து போன நபர்களை கொண்டு வர அமரர் ஊர்தி வண்டி இருக்கு இல்லையா, அதை கண்ணங்கரேன்னு பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. அந்த வண்டியும் பக்கத்தில் நிற்கும். இருட்டு, வெளிச்சம்லாம் இருக்காது. அந்த வெளிச்சம் இல்லாததுக்கும் அந்த வண்டியை பார்க்குறதுக்கும் எப்படி இருக்கும்? சும்மா பா சாதாரணமாக பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன தான் நாங்கள் போலீஸே பயப்படலை அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஒரு இளமை காலகட்டத்துக்குலாம் இதில் வந்து ஒரு அப்போல்லாம் வந்து மனசுக்குள்ளே பயந்த காலமெல்லாம் உண்டு. அப்போ கூட பணியில் இருந்த இன்னொரு காவலர் என்ன செய்கிறாரு, பெண் காவலர் தான், எப்பா எப்பா இந்த வண்டி பாரு அப்படியே ஆடுது பாரு, பேய் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் அந்த வண்டியை பார்க்க முடியுமா? அந்த பக்கமே திரும்ப முடியாது.
என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பில்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
அதுக்கப்புறம்னா அந்த பிணவரைக்கு பக்கத்துலேயே வந்து கால்ரா வார்டு இருக்கும். வயிற்று வலிக்குது, ஐயோ அம்மா அப்பான்னு கத்துவாங்க. இரவு பணியாளர்கள் வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்காது, பப்ளிக் நடமாட்டமும் அவ்வளோவா இருக்காது. சரி, அதுக்கடுத்து நாய்க்கு நாய் கடிச்சவங்க வந்து ஒரு அப்பாற்பட்ட நிலைமையில அங்கே கொண்டு வந்து அட்மிட் போட்டு கேட்டு உள்ளே வச்சு பூட்டியிருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா அவங்களோட நோய் தாக்கத்தில் ஒரு ஊழையிடுறது, அந்த மாதிரி கத்துறது, அந்த மாதிரிலாம் சவுண்டு இருட்டாக ஓரளவு. இப்போ நிறைய வெளிச்சங்கள்லாம் வந்திருக்கு நவீனமாக, அப்போல்லாம் வெளிச்சம் கம்மி. அப்போ வந்து நாயை கடிச்ச கடிப்பட்டவர் கத்துறது, இந்த வண்டி ஆடுன்னு சொன்னது, இந்த மாதிரி அமானுஷ்ய சூழ்நிலையெல்லாம் போலீஸு நடுக்கத்தோடு தான் உட்காந்து அந்த இரவு பணியை முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு இடத்துல ஒரு வார்டுக்கு எதிர்த்தாக்குல ஒரு சிமெண்ட் ஸ்லாப் மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஒரு நாள் இரவு பணியை நாங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறப்போ இது மாதிரி சந்தர்ப்பத்தில் இரவு பணி பார்த்துட்டு மறுநாள் காலையில் அங்கே உட்காந்துருக்கப்போ ஒரு மருத்துவமனை ஊழியர் வந்து அங்கே வந்துட்டு இருந்தார். அப்போ சொன்னார், ஏம்மா இங்கேயே உட்காந்துருந்தீங்க? ஏன் சார்? ஏம்மா நேற்றுக்கு வந்து Postmortem ரூமில், அப்போ பழைய Postmortem ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், ஓட்டு உள்ள மாதிரி. இப்போ நவீன மாதிரி இவ்வளோ பெரிய வசதியெல்லாம் அப்போ கிடையாது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து பாடியை வச்சு Postmortem பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் இது கடைசி இடமா இருக்கணும், இங்கே தான் பண்ணாங்க, இங்கேயே உட்காந்துருந்தீங்கன்னு சொன்னார். போதுமா? அப்பயும் ஒரே நடுக்கம் தான். போய் ஒரு பத்து தடவை குளிச்சுட்டு வீட்டில் இருந்தது தான் மிச்சம்.